ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி மே மாதம் 2ஆம் தேதி, 5ஆம் மாதம் 2024வது வருடம். இன்றைக்கி நடக்கக்கூடிய குழுக்களுக்கான ஒரு சிறந்த கணிப்பு 2017 சார்ட்லேருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். இந்த மே மாதம் குழுக்கள் எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத நம்ம ஒரு 3 ரிசல்ட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஆரம்பத்தில் முதல் தேதியை வச்சு ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளர்கள் தினம் அப்படின்றதால முதல் தேதி விடுமுறை. அப்போது இன்றைக்கி தான் வந்து டே 1 மாதிரி கணக்கு. ஸோ இன்றைக்கி என்ன கணிப்பு வருது, என்ன ரிசல்ட் வருது, அதை பேஸ் பண்ணி இந்த மாதம் எப்படி ட்ராவல் ஆகும். ஒருவேளை ஆரம்பத்திலேயே டபுள்ஸ் வருதா, இல்லை ஆரம்பத்திலேயே பவர் டபுள்ஸ் வருதா? ஃபஸ்ட்டு டபுள்ஸ்னால் என்ன, பவர் டபுள்ஸ்னால் என்ன அப்படின்றத க்ளியராக தெரிஞ்சுக்கிங்க. ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பவர் டபுள்ஸ்னால் என்ன எங்களுக்கு தெரியாது அப்படின்னாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு ஆக்சுவலாக டபுள்ஸ்னாலே என்னன்னு தெரியாது அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. பவர்னால் என்ன, ஒரு நம்பரை பவரில் போயிடுச்சு பவரில் போயிடுச்சுன்றாங்களே, பவர்னால் என்ன அப்படின்ட்டு கேள்வி கேட்குறக்களும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம புதுசு புதுசாக வந்து இதுக்கப்புறம் வந்து சேனலை கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் அளிக்கக்கூடிய விதமாக நம்ம வந்து வீடியோவை போட போகிறோம். என்கிட்ட ஏற்கனவே கேட்ட கேள்விகள், மிஷின் நம்பர்னால் என்ன, மிஷின் நம்பர்ன்றாங்களே, மிஷின் நம்பரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. ரெண்டாவது, ட்ரையல் நம்பர் ஏன் ரன் பண்ணுறாங்க, ட்ரையல் நம்பர்னால் என்ன. மூணாவது, கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குழுக்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஒரே ஒரு குழுக்கள் கிடையாது, 1 முதல் 8 ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் ஒரு குழுக்கள் இல்லை, கிட்டத்தட்ட 64 முறை குழுக்கள் நடைபெறும். இதுவும் வந்து உங்கள் சந்தேகத்துக்கு இணங்கக்கூடிய இருக்கக்கூடிய கேள்விகள். மிஷின் நம்பரை வச்சு ரிசல்ட்டுக்கு கணிப்பு எடுக்க முடியுமா, இது ஒரு கேள்வி. ஸோ இது போல் பல கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு டுட்டோரியலாக வீடியோவாக உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், நம்ம நல்லா கவனிக்கக்கூடிய விஷயம், எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டுட்டோரியல் வீடியோ, ஏதோ ஒரு சொல்லித்தர வீடியோ, லேர்னிங் வீடியோ, அந்த மாதிரி எந்த வீடியோவாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட முதல் வெற்றி. இதுதான் வந்து நம்மளோட பேசிக்கான வெற்றி, வந்து பேசிக் வெற்றியே வந்து இதுதான். ஒரு வெற்றியின் அடையாளம் வந்து அதை நல்லா ஆழமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம லாஸ் ஆகக்கூடாது.
லாஸ்ட்லேருந்து ரெக்கவர் ஆகணும்னு நினச்சி நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க. நிறைய பேர் லாஸ் ஆகணுன்ட்டா வீடியோ பார்க்குறீங்க. இல்லை, ரெண்டுத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் லாஸ் ஆகக்கூடாது, லாஸ்லேருந்து கொஞ்சம் மீண்டு வரணும், ஏற்கனவே லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரகம். இன்னொருத்தர் எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, காலேஜ் ஃபீஸ் இருக்குது, என்னோடய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், என் மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், இஎம்ஐயில் ஒரு கார் எடுத்துட்டேன், இஎம்ஐயில் ஒரு பைக் எடுத்துட்டேன், நிறைய கடன் இருக்குது, கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு நினச்சி வீடியோ பார்க்குறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இந்த சேனலில். கிடைக்கிறது தான் கிடைக்கும். கடனை வாங்கி இன்னொரு கடனை சேர்க்காதீங்க. ஒரு கமிட்மெண்ட்டை கேரளா லாட்ரிக்காக பயன்படுத்தாதீங்க. இதுதான் வந்து நீங்கள் விழிப்பாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். இதை பண்ணால் அதை பண்ணிடலாம் அப்படின்னா உழைச்சா அதை பண்ணிடலாம். கெஸ்ஸிங் எடுத்தால் நம்ம அதை பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது எல்லாருக்குமே ஒரு பார்ட் டைம், அவ்வளோதான். இப்போ முழு நேர வேலை, பகுதி நேர வேலை அப்படின்ட்டு ரெண்டு இருக்குல்ல. அப்போ முழு நேர வேலை உங்களோட உழைப்பை நம்புங்க, உங்களோட தொழிலை நம்புங்க, உங்களோட வேலையை நம்புங்க. இதை எதுவுமே நம்பலனாலும் கடனை வாங்காதீங்க. கஷ்டத்தில் தான் இருக்கும். கடனை வாங்கி லாட்ரி விளையாட வேண்டாம். அது வந்து என்னோடய ரிக்வெஸ்ட். அப்படியே ஓவராலாக ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். தினம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, தினம் கணிப்பு எடுக்கிறத விட ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏதோ ஒரு நம்பர் எடுங்க, அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதிகமாக ரிப்பீட் ஆகிற ஒரு நம்பரும் ஒரு மாதத்துக்கு வராத நம்பரும், அதாவது ராங் பெண்டிங்கே எடுக்கக்கூடாது. லாங் பெண்டிங் நம்பரை எடுக்கவே கூடாது, தொடக்கூடாது. அந்த பக்கமே நீங்கள் போகாதீங்க. அது சிங்கிளாக இருந்தாலும் சரி, டபுளாக இருந்தாலும் சரி, ட்ரிபிளாக இருந்தாலும் சரி, 4 டிஜிட்டாக இருந்தாலும் சரி, லாங் பெண்டிங்கை தொடவே தொடக்கூடாது. எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு மாதம், இப்போ உதாரணத்துக்கு 297 அப்படின்னு இருந்தால் அடுத்த மாதம் அது 279ன்னு வந்திருக்கும். அப்போது அந்த பேரில் இருக்கக்கூடிய நம்பரை ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ணிகிட்டே வரலாம். 209, 109, அதிகமாக ரிப்பீட்டட் ஆகிற நம்பர் 475, 576, 476, அந்த மாதிரி ஒரு ஒரு சார்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடில் வந்துட்டு இருக்க நம்பர் தெரியும். 502, 520, 205, 250. அப்போனா என்ன வரல, 701, 107, 071, 017, அந்த மாதிரி ஒரு நம்பர் 710, 170, அந்த மாதிரி ஒரு வந்திருக்கக்கூடிய நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து உங்களுக்கு நான் வந்து லாஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். 2017 லாஸ்ட்டு இந்த மே 1ஆம் தேதிக்கு முன்னாடி ஏப்ரல் 30ஆம் தேதி வந்த ஒரு ரிசல்ட்டு 0388. ஓகேங்களா? 0388 இது தான் லாஸ்ட்டாக வந்த ஒரு 4 டிஜிட்.
0388. நான் 0388 மேலேருந்து கீழே வரிசையில் டேரெக்டாக எந்த ஒரு பேட்டர்னும் மாறாமல் 0388 அப்படின்னு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அப்போது நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோன்னா மேலே வந்து க்ளூ நம்பர் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட். 468 அதையும் பார்க்கலாம், 683 அதையும் பார்க்கலாம். இப்போ டவுன் பேட்டர்ன் 39 இல்லை 395 இப்படின்னா எடுத்துக்கங்க. க்ளூ நம்பர் நான் உங்களுக்கு எப்படி எடுக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்தது தேட வேண்டியது பக்கத்துலேயே இருக்குது. 683 483 ஒரு பொருந்ததில் பொருந்தக்கூடிய ஒரு க்ளூ நம்பரில் 683 483 683 483. ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 468, இங்கே வந்து 368. ஓகேங்களா? இதுவும் வந்து நம்மளுக்கு பொருந்தது. 4 8 4 6 8 3 6 8, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு பேட்டர்ன் மொத்தம் இன்றைக்கி ஒரு 12 நம்பர் கொடுக்க போகிறேன். 12 நம்பர் டைப் பண்ணி போட்டுட்டு 12 நம்பர்லேருந்து இம்பார்ட்டண்ட் ஒரு 3 நம்பரை நான் வந்து க்ரீனில் காட்டுறேன். இந்த க்ரீனில் காட்டுற நம்பரை வந்து சராசரியாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். 12 நம்பரும் வந்து கெப்பாசிட்டி இருக்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. அப்புறம் வந்து கமெண்ட் செக்ஷனில் நம்பர் அதிகமாக வந்துருச்சு, நீங்கள் நிறைய நம்பர் கொடுத்துட்டீங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 4 டிஜிட்டுமே டேரெக்டாக வரும்போது தாராளமாக அங்கே இருக்கக்கூடிய சர்க்கிளில் இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுவும் வந்து க்ளூ நம்பர் பொருந்தது. இப்போ இந்த பேட்டர்னெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளூ நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். இங்கே வந்து 29, அங்கே 39, இங்கே 29. அதை நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருவேளை பேலன்ஸ் நம்பரில் போயிடுச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன கெப்பாசிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ 12 நம்பர் கொடுக்க போகிறேன். 12 நம்பர்லேருந்து ஒரு 3 நம்பரை வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். இதை வந்து ஏன்னா எல்லாமே மேலேருந்து கீழே முதல் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து டைப் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாத்தையுமே நம்ம டைப்பிங் பண்ணுவோம். 1647 1647 8423 8423 9781 9781 1441 1441 1441 6700 6700 7256 7256 இப்போது இந்த பேட்டர்னில் இருக்கிறத நம்ம எழுத போகிறோம். 1 4 2 6 2 8 3 8 3 1 6 4 7 3 3 7 4 8 8 4 8 7 5 8. இப்போது 12 நம்பர் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? 12 நம்பரை எழுதியிருக்கேன். இந்த 12 நம்பரில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆல் போர்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். 4 கவுண்ட் பண்ணலாம். 4 4 4 4 4 4 4. இப்போ 4 பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 4 பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 முறை 4 வந்திருக்கு. அடுத்தது நம்ம ஒரு 8 கவுண்ட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 5 6 6 முறை 8 வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பேட்டர்னில் 4 8 8 2 8 வந்ததுக்காக ஒரு 8 ரிப்பீட் ஆகுமா அப்படின்றது தான் நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். இப்போது அடுத்தது மூணாவது ஆப்ஷன் 6. ஓகேங்களா? மூணாவது ஆப்ஷன் இதை எப்படி நான் ரொட்டேட் பண்ணி கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கள். 1 2 3 4. அப்போது நம்மளுக்கு முன்னாடி வந்த 4, அப்புறம் வந்த 8, அப்புறம் வந்த 6, இதை மூணுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி பாக்ஸிங் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து அதிகமாக ரிப்பீட். இது வந்து தனிப்பட்ட ஸ்பெஷல் நம்பர், தனிப்பட்ட ஸ்பெஷல் நம்பர். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் க்ளூ நம்பருக்கு நம்மளுக்கு மேட்ச் ஆகிறது 29. 29 அப்படின்னா நம்ம அதில் வந்து டார்கெட் பண்ண போகிற ஏரியா 28 அப்படின்னா 83 500. அங்கே பாருங்கள், நான் அழிஞ்சால் கூட பரவாயில்ல, நான் எழுதிட்டேன். 4284423. இது வந்து 3 நம்பரில் ஒரு நம்பர் இம்பார்ட்டண்ட்டான நம்பர். ஓகேங்களா? அடுத்தது இந்த டவுன் பேட்டர்னில் எது க்ளூ நம்பர் மேட்ச் ஆகுது? 7337 மேட்ச் ஆகுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுனில் வந்து 9 இல்லை 8 இந்த ரெண்டு பேட்டர்ன். அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய 7337. ஓகேங்களா? 7337.
இப்போ இதை தாண்டி வேறு இம்பார்ட்டண்ட் எப்படின்னா ரெண்டு வேற்றுமை நம்பர் ஒன்று இருக்குது. அதாவது இந்த நம்பர் தான். ரெண்டுமே வந்து 26ல் முடியக்கூடிய எண்கள். அப்போது 1 4 2 6 7 2 5 6 ஒரு நம்பர் தான் ஸ்டெப்பில் போகுது. அப்போது நம்ம இங்கே இருக்கக்கூடிய இதில் இம்பார்ட்டண்ட்டான ஏபிபிசி ஏசி முதல் 42 37 46 56 அவ்வளோதான். ஓகேங்களா? 46 56. இப்போது இதை ஒரு பேட்டர்னாக நம்ம கன்சிடர் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேங்களா? அதாவது இதை ஒரு பேட்டர்னாக கன்சிடர் பண்ணி எடுத்துட்டோம். பெஸ்ட்டு ஆல் போர்டு 6 தான். ஓகேங்களா? 6 சிங்கிள்ஸ் தான், சிங்கிள் ஷாட். இதுக்கு நான் பவர் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. 6 இன்றைக்கி ஆட்டத்துக்குள்ளே வரணும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா பி அண்டு சி இதில் 6 உட்காரலாம், வந்து உக்காரலாம். 6 அழகாக பி அண்டு சியில் 6 வந்து உட்காரலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. நல்ல கணிப்பை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது தான் எனக்கு ஆசை. ஸோ நல்ல கணிப்பை எடுத்து கொடுத்துருக்கேன். கெப்பாசிட்டி இருக்கிறவங்க 6 டார்கெட் பண்ணாலும் 647, 400 அந்த மாதிரி 164. ஸோ அந்த மாதிரி டார்கெட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. நல்ல கணிப்பை கொடுத்துட்டோம். நல்லதே நடக்கும். நல்லதை மட்டுமே நினைங்க. நல்ல கணிப்பு நல்லபடியாக யூஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.